அனைவருக்கும் வணக்கம் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இலக்கியின் விரும்பிலே நேற்றைய தினம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் மாண்புமிகு கண்ணன் அவர்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன் ஏனென்று சொன்னால் அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று மக்களிடத்தில் அந்த செய்தி சென்றுவிடக்கூடாது மாண்புமிகு அம்மா அவர்கள் நற்சார்ந்து கொடுத்தார் என்று அடிக்கடி தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார் மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தபோது இதே தேனி மாவட்டத்திலே இவர்தான் அதிகார மையம் என்று சொல்லிக் கொண்டிருந்த போது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முல்லை பெரியாறு உரிமை போராட்டத்திற்கு இவரை தள்ளி வைத்துவிட்டு எளிய கொண்ட உதயகுமாரை தான் தேனி மாவட்டத்திலே தலைமையிலாக உத்தரவிட்டார்கள் அன்றிலிருந்து அவர் என்னென்ன நடவடிக்கைகளை அதிகாரத்துக்கு போட்டியாகவோ இணையாகவோ துணையாகவோ அல்லது பின்னாலோ உன்னாலோ எந்த வடிவத்திலும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் எடுத்து வைத்த முயற்சிகள் எல்லாம் அவருடைய மனசாட்சிக்கு தெய்வ சாட்சியாக விட்டுவிடுகின்ற அதே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க திருமச்சுவன் அவர்கள் தலைமையில செயல் உயிர்கள் கூட்டம் நடத்துகிற போது இவரை தள்ளி வைத்திருக்கு அம்மா அவர்கள் என்னை அந்த செயல்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு தேனி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக ஆலோசனை வழங்குவதற்கு ஆண்க இந்த சாமானிய தொண்டன் நிதிய தொண்டன் ஏழை தொண்டன் உதயகுமாருக்கு ஆணையிட்டார்கள் என்பதும் அந்த வரலாறையும் அவருக்கு நினைவுபடுத்தப்பட்டேன் அதே போன்று இதய தேவ அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் தேனிவே தங்க தமிழ்ச்செல்வன் குடும்ப அந்த திருமண விழாவிற்கு இந்த சாமானிய சாமானியத்தின் உதயகுமாரை அன்றைக்கு அமைச்சராக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இரண்டாயிரத்தி பதினொன்னுல அங்கே பங்கேற்று அம்மாவின் வாழ்த்து செய்தியும் அம்மாவின் பரிசையும் கொடுப்பதற்கு எனக்கு ஆணையிட்டார்கள் என்பதையும் தங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன் அது மட்டுமல்ல தாங்கள் இருக்கும் போதுதான் தேனியில தேர்தல் பணிகளில் நாடாளுமன்றத்திலே வெற்றிக்காக எனக்கு பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைக்கிற போது தலைமைக்கும் இரட்டைகளைக்கும் விசுவாசமாக நான் பணியாற்றி தமிழகம் முழுவதும் வெற்றி வாய்ப்பு நலவு போகிறபோது தேனி மாவட்டத்தில் இரட்டைகளை மலர்ந்தது அதற்கு இந்த சாமானிய தொண்டனுடைய அந்த விசுவாசமான உழைப்பு எப்படி என்பதை நீங்கள் வேண்டுமானால் உங்கள் வசதிக்காக மறந்திருக்கலாம் அல்லது மறைக்க முயற்சிக்கிறார் அது இன்றைக்கும் உங்கள் மனசாட்சியோடு அங்கே இருக்கிற எளிய தொண்டர்களிடத்தில் சாமானிய தொண்டர்களிடத்தில் நீங்கள் ஒருமுறை உங்களுக்கு நேரம் கிடைத்தால் நான் விசுவாசத்தோடு இரட்டை வசனத்திற்காக பணியாற்றிய அந்த வாய்ப்பை நான் எப்படி உழைத்தேன் என்பதையும் எப்படி விசுவாசத்தோடு பாடுபட்டேன் என்பதையும் அந்த தொண்டர்கள் சான்றுதான் ஆண்டவனுடைய சான்றாக அம்மாவினுடைய சான்றாக தலைமையினுடைய சான்றாக நான் நினைக்கின்றேன் அம்மாவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையை குறைபாட்டில் தான் அப்போது அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த அபிமானத்தை பற்றி இந்த சாமானிய தொண்டர் உதயகுமார் இடத்திலையும் பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை நான் வெளியே சொன்னால் அது அரசியல் நாகரிகமாக இருக்கார்கள் சத்தியம் செய்து இப்போதும் சொல்கிறேன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கோடிக்கணக்கான தொண்டர்கள் தங்கள் உதகத்தை சிந்தி உழைத்து வளர்த்து இன்றைக்கு மாபெரும் மக்கள் இயக்கமாக இருக்கிற அனைத்திங்க அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக வெற்றிக்காக எதிர்காலத்திற்காக கழக பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித்தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டார் புரட்சித்தமிழர் எம்ஜிஆர் புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டார் மீண்டும் சொல்லுவேன் பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தன்னவரசாமி நிறைய தெய்வம் அம்மாவின் மறுவதாக இருக்கிற ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால் இந்த நிமிடமே தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் என்கிற பொறுப்பையும் கழக புரட்சித் தலைவர் அம்மா தேர்தல் என்று அம்மா எனக்கு வணங்கிய அந்த பொறுப்பிலையும் மாவட்ட கழக செயலாளர் என்கிற பொறுப்பிலையும் ஏன் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற பொறுப்பிலையும் கூட கழகத்துடைய வளர்ச்சிக்காக கழகத்தினுடைய வெற்றிக்காக அனைத்தின் அண்ணாமோட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வெற்றியை வரலாறுக்காக நான் என்னை தியாகம் செய்து ஒரு நாளும் தயங்கிற இல்லை இந்த நிமிடமே அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் என்னை விடுவித்துக் கொள்வதற்கும் நான் தயங்குவன் அல்ல ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால் நான் பதவியிற்காகவோ அதிகாரத்துக்காகவோ ஒரு நாளும் ஒரு ஆசைப்பட்டவன் அல்ல நான் வகிக்கின்ற இந்த பொறுப்புகளெல்லாம் விசுவாசத்தோடு நான் பணியாற்றுவதற்காக தலைமை என்னை தேடி கொடுத்த பதவிகள் தானே தவிர அங்கீகாரமே தான் தவிர நான் தேடி போய் பெற்ற பதவிகள் அல்ல என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் நான் கிளப்பி சொன்னேன் ஆகவே இன்றைக்கு புரட்சித்தரின் இடம்பெறைய வழிகாட்டுவதோடு ஒரு சாமானிய எளிய தொண்டனாக அம்மாவின் திருநாமத்திலே புரட்சித்தலைவர் திருநாமத்திலே அம்மா அவர்களுக்கு நான் கேட்டிருக்கிற அந்த திருக்கோயில என் உயிர் உள்ளவரை என் உடம்பிலே ஒரு சொற்க உதிரம் இருக்கின்றவரை அம்மாவின் திருநாமத்தை புகழை எட்டரிக்கும் எடுத்துச் செல்வதற்கு உழைப்பேனை தவிர உங்களை போன்று அதிகாரத்துக்காக உங்களைப் போன்று பறவிற்காக இது போன்ற ஒரு சூழ்நிலையை எந்த காலத்திலும் இந்த சாமானிய பொண்ணு சிந்தித்து கூட பார்த்ததுங்க பதவிக்காக அதிகாரத்துக்காக கட்சிக்கும் தலைமைக்கும் என்றைக்கும் மாற்று சிந்தனையோ எதிர் சிந்தனையோ கொண்டவன் இந்த உயர் என்பது கழக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் நன்றாக அறிவார்கள் இளைஞர் பாசரை இலவர்கள் பாசருடைய செயலாளராக அன்றைக்கு அம்மா அவர்கள் இருந்தபோது டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் சோபாவில் அமர்ந்திருந்த போது இந்த உதவி எந்த இடத்திலே அமர்ந்திருந்தார் என்று சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்று நீங்கள் செய்து அதை உங்கள் காலிலே உளுத்து வணங்கி கேட்கிறேன் நான் எந்த நிலையிலே அமர்ந்திருந்தேன் என்பதை நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் உட்கார்ந்திருந்த இடத்திலே தான் நானும் உட்கார்ந்திருந்தேன் இன்றைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் ஆகவே தயவு செய்து அதை நீங்கள் நாகரிகம் கருதி சொல்லாமல் இருக்கிறார்கள் சொல்லுங்கள் அது என்ன உண்மை என்று உலகத்துக்கு தெரியுது ஏதோ ஒரு மூணு மந்திரம் போல நீங்கள் வைத்திருப்பதனாலே என் மீது ஒரு தவறான அபிப்பிராயத்தை என் பணி மீது நான் கழகத்தின் மீதும் கலவின் மீறும் கொண்டிருக்கிற விசுவாசத்தின் மீதும் நீங்கள் கலந்தும் கற்பிக்க முயற்சிப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை நான் இதை வேதனையின் உச்சியிலே இருந்து நீங்கள் விரக்தியின் எலும்பிலே இருந்து கேட்ட கேள்விக்கு நான் வேதையின் இருந்து உங்களுக்கு சார்மையோடு உங்கள் கவனத்திற்கு நான் கருத்து வைக்கின்றேன் நான் மனசாட்சியோடு உதயகுமார் உங்களிடத்திலே ஏதாவது நிலையிலே நான் பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ அல்லது செயல் நடவடிக்கைகளுக்காகவோ நான் வந்து இருந்ததில்லை அம்மாவர்கள் எனக்கு அங்கீகாரம் வழங்கினார்கள் அம்மாவின் மது வடிவமாக புரட்சித்தினுடைய எடப்பாடி அவர்கள் அங்கீகாரம் வழங்கி இன்றைக்கு நான் ஆட்சி வருகிற கடவுள் பணிக்கு ஆக்கம் ஊக்கம் வழங்கி எனக்கு ஆசிர்வதித்து என் பணியை அவர்கள் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அங்கீகரித்து இந்த ஏழை சாமானிய எளிய தொண்டனுக்கும் நீங்கள் அமர்ந்திருந்த அந்த இருக்கையை எனக்கு வழங்கினார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக என் மீது எத்தனை எத்தனை கலந்துகளுக்கும் சொல்லுவோம் ஜனநாயகத்தின் அடிப்படையிலே தான் புரட்சித்தலைவர் பி ஆர் எடப்பாடி அவர்கள் இந்த சாமானிய தொண்டன் எளிய தொண்டன் கட்சியிலே கொடி தொண்டன் யாரு வேண்டுமானாலும் உலர்வரிசையிலே கழகப் பணி மக்கள் பணி ஆற்ற முடியும் என்கிற ஜனநாயக மாண்மையிலே தான் எனக்கு அந்த வாய்ப்பை வழங்கினார்கள் ஆனால் அந்த வாய்ப்பை திறந்து நீங்கள் என்மீது அல்லி சுமத்துகிற பசி சொல்வதற்கும் நீங்கள் என்மீது சுமத்துகிற பழி சொல்வதற்கும் எல்லையே இல்லாமல் போய்விட்டது இறுதியாக எச்சரிக்கையும் நீங்கள் விடுத்திருக்கின்றீர்கள் இன்றைக்கு உங்களிடத்தில் ஏதோ நாங்கள் தான் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் என்று பிரச்சனையை திசை திருப்புகிற வகையிலே நீங்கள் பேசி வருவது ஆண்டவனுக்கே பொறுத்தோடாத உள்ளேற்ற கழகத்தோட அப்பாவின் தமிழக மக்களையும் ஏமாற்ற கூடாது என்பதற்காக தான் இந்த பதிலை கூட நான் சொல்ல ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறேன் பிரச்சனை உங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் அதற்காக எந்த எல்லைக்கும் நீங்கள் போவீர்கள் என்பதுதான் இந்த சமீப கால நடவடிக்கை அதிகாரமும் பதவியும் உங்களோடு இருக்கிற போது நீங்கள் அமைதி காப்பீர்கள் உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னால் பிரச்சனை பூதாகரமாக பிரலயமாக போல நீங்கள் ஒரு தோழனையை ஏற்படுத்த இப்பொழுது பிரச்சனை அனைத்துமே அன்னாத ஒற்றுமையானதை யாரும் தடுக்கவில்லை நீங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் நீங்கள் இப்போது நடத்துகிற இந்த செயலிலே உண்மை இருக்கிறது என்பது அப்பாவி தொண்டர்கள் அறிய மாட்டார் ஏனென்றால் எங்களை போன்றவர்கள் அதை நன்றாக அறிவோம் தலைமை கழகத்தில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் அறிவார்கள் இந்த பதிலை கூட நான் ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா கொஞ்ச நெஞ்சம் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த அப்பாவி சாமானிய ஏழை எளிய தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் இந்த உண்மை புரிய வேண்டும் இது என்னுடைய எதை சுத்தியமான தெய்வ சக்தி தெய்வ சாட்சியாக நான் சொல்லுகிற அத்தனையும் உண்மை உண்மை தவிர வேறு ஒன்றும் உண்மை ஆகவே கட்சி ஒற்றுமையாக இருப்பதற்கு யாருமே தடையாக இல்லை அதை இந்த தொண்டர்கள் நன்கறிவார்கள் தமிழ்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள் பிரச்சனை உங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான் பிரச்சனையினுடைய ஆரம்பமும் சரி மையமும் சரி இப்போது நடைபெறுகிற இந்த விவகாரமும் எத்தனை முறை சமாதான பேச்சுவார்த்தைகள் தலைமையினுடைய நேரடியாக நடைபெற்று என்பது நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் ஒரு நிமிடம் தெய்வத்தை சாட்சியாக வைத்து உங்க மனசாட்சியிடம் கேட்டுப்பாங்க அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் புரட்சித்த மரியாதை எடப்பாடி அவர்களுடைய உத்தரவு கிழங்க உங்களுடைய மருமகன் நீங்கள் பெற்றெடுத்த அருமை மகள் எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அவர்களுடைய இல்லங்களிலே நேரிலே வந்து இரவு முழுவதும் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அது வலிமையாக இருக்க வேண்டும் இது அம்மாவுடைய கனவு அம்மா உழைத்து உயிரை கொடுத்து உருவாக்கிய இந்த இயக்கம் தோழாமல் தொண்டர்கள் உதிரத்தை சிந்தி வளர்த்த இந்த இயக்கம் உங்கள் ஒருவருக்காக இந்த இயக்கத்தை நீங்கள் வலிப்படுத்த விடாதீர்கள் உங்கள் ஒருவருக்காக உங்கள் ஒருவரின் அதிகாரத்திற்காக இந்த இயக்கத்தை நீங்கள் சேர்த்து விடாதீர்கள் என்று எத்தனை முறை எத்தனை மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் இது ஆண்டவன் சாட்சியான சத்தியம் இது பொய் இருக்குமானால் அதை மறுத்து சொல்ல சொல்லுங்கள் நான் இன்னும் ஆரோக்கியத்தோடு சொல்லுங்கள் கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் கட்சி புரட்சி தலைவர் மன்னாரி மன்னன் பாரத எடப்பாடி தலைமையிலே இன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேலே இது வலிமையோடு கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் எந்த விதமான தயக்கம் யாருக்கும் இல்லை அதில் மாற்று சிந்தனையும் யாருக்கும் இல்லை ஆகவே ஒற்றுமைக்காக ஏதோ தடையாக இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தி இனி அப்பாவு தொண்டர்களை நீங்கள் ஏமாற்ற வேண்டாம் இனி இத்தனை சோதனைகளை தவிர வேறு யாருக்கும் இந்த சோதனைகள் இந்த சோதனைகளை எல்லாம் நீங்கள் ஏற்படுத்தியதுதான் என்னாதாரோட முன்னேற்ற கழகத்திற்கு இப்போது ஏற்பட்டிருக்கிற எல்லாம் நீங்க ஒரு நிமிடம் மனசாட்சியோடு தெய்வ சாட்சியோடு சிந்தித்து பாருங்கள் நீங்களும் ஏற்படுத்தி தானே தருவேன் இது வெளியிலிருந்து யாரும் எந்த சோதனையும் ஏற்படுத்தவில்லை ஆகவேதான் இன்றைக்கு நான் இப்போதும் சொல்லுவேன் மனசாட்சியோடு சொல்லுவேன் புரட்சி தனியார் வருங்கால முதலமைச்சர் கழகத்தின் நிரந்தர முதல் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆண் என்றார் இந்த நிமிடமே என்னுடைய சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் பொறுப்பு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பு சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு கழக புரட்சித்தலைவர் அம்மா பேரவை பொறுப்பு அத்தனையும் கட்சியுடைய எதிர்காலத்திற்கு கழக தொண்டர்களுடைய எதிர்காலத்திற்கு தமிழ்நாட்டின் நன்மைக்கு வெற்றிக்கு நான் பொறுப்பிலிருந்து விடுவித்துக் கொள்வது என்று புரட்சி தலைவர் ஆணையத்தால் நான் இந்த நிமிடமே தயாராக இருக்கிறேன் ஆனால் நீங்கள் அவ்வாறு இல்லையே உங்களுக்கு பதவி இல்லை என்று சொன்னால் ஒற்றுமைக்கு பங்கும் கட்சிக்கு பங்கும் என்று சொல்லுகிறீர்கள் மனசாட்சியோடு ஒரு சொல்லுங்கள் பலாபலத்தில் நிற்பதற்கு யார் தான் நீங்கள் பதவி ஆசையினால மத்திய அமைச்சர் ஆகிவிடலாமா என்று கூட அந்த ஆசை என்ன என்பது எனக்கு தெரியும் என்ன விவரங்கள் என்ன பேசப்பட்டது எல்லா விவரங்களும் எனக்கு தெரியும் அரசியல் நாகரிகம் கருதி நான் அதை சொல்லவில்லை ஆகவே நான் சொல்லவும் மாட்டேன் அது நாகரிகம் மட்டுமல்ல தலைமை நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கைக்கும் அது உகந்தது அல்ல என்பதற்காக நீங்கள் பேசுவதெல்லாம் உண்மை என்று நினைப்போம் எத்தனை நிலைப்பாடு மாறி இருக்கிறீர்கள் என்னை நிலைப்பாடு மாறியவனாக சொல்லா நாடு முன்னேற்ற கழகத்திற்கு கட்சிக்கு தலைமைக்கு இரட்டை சின்னத்திற்கு தலைமை தாங்குவதை வழிமொழிந்து முன்மொழித்து பாராட்டி பேசியதோ அவர்களுக்கு தொழில்நோ அவர்களுக்கு விசுவாசமாக பணியாற்றியதோ அவர்களுக்காக உயரையும் பணிய வைத்து பணியாற்றுவதும் உயிரையும் தியாகம் செய்வதற்கும் தயார் என்று சொல்வது அது மேடை மேடைப்பை சந்த அதை முதலுத்துலருந்து வருகிற பேச்சு சத்தியமா இருந்தது இப்போ பிரச்சனை எங்கிருந்து வந்தது முதன் முதலில் நிலைப்பாட்டை மாற்றியது யார் அந்த நிலைப்பாட்டை தொடர்ந்து கட்சிக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு யார் காரணம் மூல காரணம் யார் இந்த காரணங்களுக்கு வித்தாதை உதவர் யார் அத்தனையும் சாஜாஜ் நாமது மரியாதைக்குரிய அண்ணன் கோவம் இப்போது சொல்றது நாளை காலை அவருக்கு பரவி என்று சொன்னா அவருக்கு அதிகாரம் என்று சொன்னார் அவர் சொல்வது நான் நிபந்தனையே என்று சொல்வது இல்லை அதிகாரத்துக்காகவும் அவருடைய பிள்ளைகளுடைய அவருடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காகவும் அவர் இந்த நடவடிக்கையில் மேற்கொண்டிருக்கிறார் நான் ரவீந்திரநாத்தை பற்றி கேட்ட கேள்விக்கு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் தெரியாது என்று சொல்வது நாகரிகத்தோடு நான் அந்த பதிலை சொன்னேன் திரும்ப திரும்ப அவர்கள் இரட்டை இடை நமக்கு வாழ்வு கொடுத்த அந்த சின்னம் அதை எதிர்த்து நிற்பது என்பது இறப்புக்கு சமானம் என்றுதான் உண்மையான விசுவாச சொன்னதை கருதுவார்கள் என்று கருத்தை நான் இதனை அவர் கோபத்தை உச்சிக்கு சென்று எனக்கு எச்சரிக்கைகளோடு இதை பற்றி மதுரை மக்களுக்கு நன்றாக கேள்வி என்று சொல்லிருக்கிறார் மதுரை மக்களுக்கும் நன்றாக தெரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்றாக தெரியும் அம்மாவர்களுக்கும் நன்றாக தெரியும் ஏதோ அம்மா மறைந்து விட்டதுனாலே உங்களை தள்ளி வைத்ததும் உங்களை ஒதுக்கி வைத்ததோ உங்கள் மீது நம்பிக்கை இழந்ததும் இந்த நாட்டு மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியாதது போல நீங்கள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவதை எங்களை போன்ற உண்மை தொண்டர்கள் விசுவாசி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் இப்போதும் நான் சொல்லுறேன் நீங்கள் இந்த பதவியிலே எந்த உச்சத்திற்கு வேண்டுமானாலும் தமிழ்நாட்டிலே பொதுவாக்கிலே வாழ்க்கை ஆனால் உங்களுடைய அதிகாரத்திற்காக நீங்கள் உண்மையை மறைத்து பொய்யை போல் சொல்வது உங்களை நம்பி இருக்கிற ஒட்டு ரெண்டு தொண்டர்கள் தொண்டர்களுக்கு ஒரு தவறான வழிகாட்டுதலே நீங்கள் வழங்காதீர்கள் இப்போதும் இந்த பதில் உங்களுக்காக வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே அண்ணாதான முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்காக இப்போதும் வேண்டுமானாலும் தங்க தமிழ்ச்செல்வன் தொடங்கி நைனா நாகேந்திரன் தொடங்கி இன்னும் எத்தனை தலைவர்கள் என்னால் பட்டியலிட்டு சொல்லணும் தனக்கு பின்னாலோ முன்னாலோ எந்த ஒருவரும் அம்மாவின் உடைய கவனத்திற்கு தலைமையுடைய கவனத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதிலே இப்போதும் தேனி மாவட்டத்திலே நீங்கள் சென்று கேட்டால் உங்களை தவிர்த்து உங்கள் பிள்ளைகளை தவிர்த்து ஒரு கழகத்தினுடைய தலைமையில் தகுதி வாய்ந்தவர்களை நீங்கள் வளர்த்து அவர்களுக்கு முன்னேற்றி அவர்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்ற நிச்சயமாக இதுதான் நீங்கள் கடைபிடித்த பாதை தர்மம் ஆகவே உங்களை வணங்கி கேட்கிறேன் எனக்கு எச்சரிக்கை விடுகிற தகுதி உங்களுக்கு நான் எந்த எச்சரிக்கையும் எதிர்கொள்வதற்கு தயாராக தான் இருக்கிறேன் இன்னும் விவாதிக்க வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் நான் கடமை கண்ணிய கட்டுப்பாட்டுக்குள் ஒரு விசுவாச தொண்டனாக இந்த பதிலும் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கைக்கு அப்பாவி தொண்டர்கள் எளிய தொண்டர்கள் விசுவாச தொண்டர்கள் உழைக்கின்ற தொண்டர்கள் உண்மை தொண்டர்கள் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொடுத்து உழைத்து வளர்த்தாலுமே அந்த தொண்டர்களுக்கும் இந்த இயக்கத்தை பார்த்தது போல் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்கு நாங்கள் வணங்குகிற எடப்பாடியார் அவர்கள் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் தமிழர் சாமி இணையதளம் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறு மறுவடிவமாக அவர்களுடைய பாதனை சமர்ப்பித்து என் கருத்துக்கள் நான் சமர்ப்பிக்கிறேன் இதிலே குற்றம் குறைகள் இருந்தாலும் என்னை மன்னித்தள்ள வேண்டும் என் மனக்குமரலை என் மன உடைச்சலை அவர் சொல்லி அந்த எச்சரிக்கையிலிருந்து எனக்கு உறக்கமில்லை உணவு உட்கொள்ள முடியவில்லை இந்த சூழ்நிலையில நான் இன்னும் இந்த இதிலே உண்மை இல்லை என்று நீங்கள் திருப்பி கூறினாலும் அதையும் நம்புவதற்கு சில பேர்கள் இருப்பார்கள் அவர்களை பற்றி நான் கவலை இல்லை இது அனைத்தும் தெய்வ சாட்சியாக நான் சொல்லுகிறேன் ஆகவே பிரச்சனை என்பது கட்சி ஒற்றுமையில உங்கள் அதிகாரத்திற்கான தவிர அது அம்மாவின் ஆன்மா புரட்சித்தலை ஆன்மா பார்த்துக்கொள்ளும் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு பேசி கட்டக்கூட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது இதற்கு என்ன காரணம் முறை முதலமைச்சராக இருந்த நீங்கள் இன்றைக்கு கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாக இருக்கிறீர்கள் அதற்கு என்ன காரணம் பொருளாளராக இருந்து நீங்கள் இன்றைக்கு எந்த பதவியிலும் இல்லாத நிலையிலே வந்திருக்கீங்க அதற்கு என்ன காரணம் இதையெல்லாம் நீங்கள் ஒரு நீளம் இதய சுத்தியோடு சிந்தித்து பார்த்தீர்களால் இதற்கு உண்மையான விடை கிடைக்கும் ஆனால் நீங்கள் சுயநலத்தோடு சிந்தித்து பார்த்தால் இதற்கு விடை கிடைக்காது ஆகவே உண்மையாக கட்சியின் பற்றோடு விசுவாசத்தோடு நீங்கள் சிந்தித்து பாருங்கள் நிச்சயமாக உங்கள் மனதிலே விடை கிடைக்கும் என்று சொல்லி